அண்ணா ஒரு நிமிஷம் மேல தள்ளாதீங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. 100 ஆண்டுகளுக்கு மேலா தொடர்ந்து வெற்றியை மட்டுமே கொடுத்துட்டு இருக்க போகர் சித்த வைத்தியசாலை எங்கெங்கேயோ பார்த்து தீராத நோய்களை தீர்த்து வைக்கிறது தான் இவங்களோட ஸ்பெஷல்.
நாங்கள் மதுரை திருநகர்லேருந்து வர்றோம். பக்கத்தில் பர்மா காலனிலேருந்து அங்கேருந்து வர்றோம் நாங்கள். கால் வந்து எப்படின்னா, எனக்கு நடக்கிறப்ப கொஞ்சம் சாட்சி தான் நடக்கணும். நான் காலை வந்து ஸ்டெடியாக நடக்க முடியாது. அது மாதிரி கீழே விழுந்ததுல இடுப்பு பெயின் ரொம்ப ஆயிடுச்சு. அதனால ரெண்டு இருக்கனால நடக்க முடியாம தான் இருந்தேன். கொஞ்சம் ஒரு கிலோமீட்டர் கூட நடக்கிறது ரொம்ப கஷ்டம் தான் எனக்கு. அப்படி இருந்தேன். இங்கே வந்து இப்போ 5 நாள் ஆகுது எனக்கு. இப்போ நானே நான் தைரியமா நடக்கிறேன். இப்போ இந்த முதுகு பெயின் அப்படி கிடையாது. எனக்கு பாத சிகிச்சை பண்றதுனால எனக்கு இந்த முட்டி வலி எதுவும் கிடையாது. எனக்கு இந்த கீழே நரம்பு இதெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் நல்லா உருவி விட்டதுல இப்போ எனக்கு சரியாயிடுச்சு.
சரியாயிடுச்சு.
இடுப்பு வலி இப்போ பத்து போடுறாங்க, எண்ணெய் உருவி விடுறாங்க, ஆவி கொடுக்குறாங்க, மசாஜ் பண்றதுல எனக்கு முக்காவாசி சரியாயிடுச்சு.
கைகால் வலி, முழங்கால் வலி, மூட்டு வலி, பக்கவாதம், முடக்குவாதம், இடுப்பு வலின்னு சொல்லி வரவங்களை எங்கெங்க வலி இருக்கோ அந்த இடத்துல பூரா எண்ணெயை வச்சு நல்லா நீவி ஃபுல் பாடிக்கும் வர்ம சிகிச்சை கொடுத்து ஒத்தனை வைத்தியம், பாத சிகிச்சை, பத்து போடுறது, கண்ணுல பூ வச்சு கட்டுறதுன்னு வித்தியாசமான ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க ஒரு புதிய மனிதனாவே ஃபீல் பண்றாங்க. வெளியூர்ல இருந்து ட்ரீட்மெண்ட் வரவங்களுக்கு தங்குறதுக்கு ரூம் வசதி இருக்கு, 3 நேரம் சாப்பாடு வசதி இருக்கு. போகர் சித்த வைத்தியசாலை, திண்டுக்கல் SSM college அருகில், குட்டத்துப்பட்டி. மேலும் விவரங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்திருக்கேன், கால் பண்ணி பேசிக்கலாம்.
Download ShareChat.